Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கேரளாவினுடைய பிரச்சனை ஒட்டுமொத்த இந்திய நாட்டினுடைய பிரச்சனையாக அனைத்து மக்களும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, இந்திய நாட்டினுடைய மிக முக்கிய தலைவரும் உள்துறை அமைச்சருமாக இருக்கக்கூடிய amithsha அவர்கள் பேசிய பேச்சிற்கு தற்போது கண்டனங்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக சிபிஐஎம்மும் சிபிஐயும் ஒட்டுமொத்தமாக இணைந்து கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதாவது amithsha கூறியது போன்று கேரளத்திற்கு மலைச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னதாகவே அறிவிப்பு அளிக்கப்பட்டது என்றும், ரெட் அலர்ட் இதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னதாகவே தெரிவிக்கப்பட்டது என்றும் amithsha கூறிய மிகப்பெரிய பொய்யை எதிர்த்து கண்டனங்கள் தெரிவிக்க கூடுகின்றன. இதனுடைய உண்மை சம்பவம் என்ன என்று மத்திய வானிலை அறிக்கை மையம் சொல்லும் பொழுது, அதாவது அந்த மலைச்சரிவு ஏற்பட்ட அன்று அன்று விடியற் காலையில் தான் ரெட் அலர்ட் அளிக்கப்பட்டது அப்படிங்கிறதையே மத்திய வானிலை அறிக்கை மிகப்பெரிய அளவில் சரியென சொல்கிறது. ஆனால் amithsha சொல்கிறார், நாங்கள் ஏற்கனவே மண் சரிவு ஏற்படும், மலைச்சரிவு ஏற்படும், அதிக கனமழை இருக்கும் என்றெல்லாம் முன்னெச்சரிக்கை அளித்திருந்தோம் என்று amithsha மிகப்பெரிய அளவில் பிதற்றி கொண்டிருக்கிறார். யாரை ஏமாற்றுவதற்காக இப்படி நீங்கள் பிதற்றுகிறீர்கள்? எந்த வாக்குகளை வாங்குவதற்காக? கேரளாவில் ஒரு இடத்தில் ஜெயித்து விட்டோம் என்கின்ற அகங்காரத்தால் இப்படி துள்ளி கொண்டிருக்கிறீர்களா? கண்டிப்பாக இதற்கு கேரள மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தற்போது காங்கிரசிற்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சியான, அதாவது கேரளாவில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியும் தற்போது களத்தில் இறங்கியிருக்கிறது. அவர்களுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் கையெழுத்திட்ட கடிதம் amithsha மற்றும் அங்கிருக்கக்கூடிய சபாநாயகரிடம் சென்றிருக்கிறது. இப்படி போலியான ஒரு விஷயத்தை மக்கள் இன்னல்கள் தவித்துக் கொண்டு அவர்கள் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ஏன் இப்படி ஒரு மாநிலத்தை புறந்தள்ளி புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற கேள்வி அவர்கள் முன்வைக்கிறார்கள். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் கேரளாவில் அது சரியில்லை, இது சரியில்லை, மாடு சாப்பிடுவதனால் தான் இதே போன்ற அழிவுகள் ஏற்படுகிறது என்று போலியான முகவரையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உத்தராகண்டிலும் வட இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான மலைச்சரிவும் வெள்ளம் அதிகரித்து ஒட்டுமொத்த நாடே வட இந்தியாவில் நாசமாகி கொண்டிருக்கும் பொழுது அங்கே மாடு உண்ணாமல் இருப்பவர்கள் இந்த நாச நஷ்டங்களை அனுபவிக்கவில்லையா என்கின்ற கேள்வியும் இவர்கள் மீது கேட்க தோன்றுகிறது. நீங்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள், அரசியலுக்காக நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களை எதிர்த்து தற்போது கேள்வி கேட்பதற்காக திக்விஜய் சிங் போன்றவர்கள் தற்போது கடிதம் எழுதி ஜனாதிபதிக்கு, பிரதமருக்கு, உள்துறை அமைச்சருக்கு, சபாநாயகருக்கு அனைவருக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தாங்கள் பேசிய பொய்யான விஷயத்தை பொய் என்று ஒத்துக்கொள்ளுங்கள். மத்திய வானிலை அறிக்கையும் இங்கிருக்கக்கூடிய அனைத்து செய்தி சேனல்களும் சொல்கின்றன, அந்த மண் சரிவு ஏற்பட்ட அன்று விடியற்காலையில் தான் ரெட் அலர்ட் வழங்கப்பட்டது என்றும், அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்கப்பட்டது என்றும், மழை அதிகமாகும் என்று எந்த எச்சரிக்கையும் கொடுக்கவில்லை என்பதை தெள்ள தெளிவாக கூறுகிறது மத்திய வானிலை அறிக்கை.
ஆனால் இப்படி பொய்களை பிதற்றி கொண்டிருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் வாக்குகள் சேகரிப்பதற்காக இப்படி பொய்களை பிதற்றி எதற்காக இப்படி மக்களை ஏமாற்ற வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் அனைவரும் முன்வைக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியா ஒன்றாக ஒன்று சேர்ந்து கண்டனங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. உள்துறை அமைச்சர் amithsha மன்னிப்பு கேட்கும் வரை இந்த கண்டனங்கள் கண்டிப்பாக தொடரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.